வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி பனிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: வாழ்த்து வீணாகாது, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று சொல்ல சொல்ல உடல் மனம் நன்றாக இருக்கும் என்று இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சுவாமிஜி நமக்கு தவ முடிவுல சங்கல்பம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த சங்கல்பத்தை நாம மூன்று முறை தவ முடிவுல சொல்லி அதன் பிறகு நம்ம வாழ்த்து ஆர்டர்ல வாழ்த்து ஆரம்பிக்கிறோம். என்ன சாமிஜி சொல்லியிருக்காங்கன்னா, அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம், வாழ்க வளமுடன் என்று நாம மூணு முறை சொல்றோம். விவேகானந்தர் சொல்லும்போது சங்கல்பம் வலுவாக இருக்கும் அளவிற்கு மனம் உணர்ச்சி பெருக்குகளால் அலைக்கழிக்கப்படாதிருக்கும் என்று சுவாமி விவேகானந்தர் சொல்றாங்க. எந்த அளவு நாம இந்த சங்கல்பத்தை தொடர்ந்து நாம சொல்லிக்கொண்டே நம்ம வாழ்த்து கொடுத்து கொண்டே இருக்கிறோமோ அந்த அளவு மனம் வந்து நுண்ணிய நிலைக்கு போகும். அந்த நுண்ணிய நிலைக்கு நாம போக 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 அந்த இறையொத்த தன்மையான அன்பும் கருணையும் நமக்குள்ள ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த நுண்ணிய நிலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நாம் உடல் நலமாக இருக்கணும், உயிர் நலமாக இருக்கணும். உடலுக்கும் உயிருக்கும் நட்பு ஏற்பட்டு அதுதான் நமக்கு வாழ்க்கை. அதே போல மனம் அமைதியாக இருக்கணும், அறிவு தெளிந்த நீரோடை போல இருக்கும். அப்போ நாம இந்த வாழ்த்து என்பது இல் என்ற அந்த நுனி நாக்கு மேலெண்ணத்துல தொடும்போது வாழ்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த நுனி நாக்கு மேலெண்ணத்துல டச் ஆகும்போது அந்த மனோன்மணி என்ற ஒரு கிளாண்ட் இருக்கு, நம்முடைய தலையினுடைய மைய பகுதியில் இருக்கு. அதனுடைய மோட்டிவேஷன் நல்லா கிடைக்குது. அது மேலெண்ணத்துல நுனி நாக்கு இல் என்று வாழ்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அந்த இல் உச்சரிப்பு உடல்ல நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தி அந்த நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஆக்னை துரியம், அதே போல பிடரிக்கண், அந்த மனோன்மணி, இந்த கிளான்ஸ் எல்லாமே மோட்டிவேஷன் ஆகும்போது அது உயர்ந்த நிலைக்கு, அந்த தெய்வீக நிலைக்கு நம்முடைய மனம் ஒன்றி நிற்கக்கூடிய அந்த தெய்வீக தன்மை நமக்கு கிடைக்குது.
இன்றைக்கு இந்த வாழ்க வளமுடன் என்ற வாசகத்தை இல்லங்கள்ல முன்னாடி மாட்டியிருக்கிறாங்க. அதே போல வாகனங்கள்ல எல்லாம் இந்த வாழ்க வளமுடன் என்ற வாசகத்தை எல்லோரும் அவங்க விரும்பி, அவங்களுக்கு வந்து அந்த பயிற்சி மனவளக்கலை பயிற்சிகள் இல்லைன்னா கூட அவங்க என்ன விரும்புறாங்க, இந்த வாழ்க வளமுடன் என்ற அந்த சொல் அவர்கள் சொல்ல சொல்ல அவர்களுக்குள்ள நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் மாறும்போது அவங்க அதை ஒரு மகிழ்ச்சியா அதை எழுதிக்கிறாங்க, இல்லது ஸ்டிக்கர் ஒட்டி கொள்றாங்க. இது நம்ம எல்லோரும் செய்யறத பார்க்குறோம். அதே போல நாம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நல்ல மௌன நிலையில தியான நிலையில நாம இருந்து வாழணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த வையகத்தையும் நாம வாழ்த்தி கொண்டே இருக்கணும். அப்போ நம்ம வையகத்தை வாழ்த்தும் போது ஜட பொருட்கள் உயிர் பொருட்கள் அனைத்தும் நமக்கு அந்த ஒரு தெய்வீக தன்மையோடு ஒரு இணைப்பு இருக்கிறதுனால அந்த ஒரு இணைப்பு எப்பவுமே இருந்து கொண்டிருக்கும். சாமி என்ன சொல்றாங்க, சங்கல்பம் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம், வாழ்க வளமுடன். அப்போ உடல் நலம், உச்சி முதல் பாதம் வரையில் இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள் அனைத்தும் தினந்தோறும் தூய்மை செய்யப்படணும். காலையில் எழுந்தவுடனே எளிய முறையினால் உடற்பயிற்சி செய்தோம்னா அந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த விலங்கினத்தன்மைன்னு சொல்லக்கூடிய அந்த செல்கள்ல இருக்கக்கூடிய அந்த களங்க பதிவுகள் எல்லாம் நீங்கும். உயிர் சக்தி நீர்க்கு தன்மையில் இருக்கும்போது கீழ்நோக்கு நிலையில நம்முடைய உயிர் சக்தி சென்று கொண்டிருக்கும். அருங்குண வயப்பட்ட ஐந்து பெரும் பழிச்செயல்கள்ல அந்த உயிர் சக்தி நல்ல திணிவாக திணிவாக அந்த காய கல்ப பயிற்சி என்பது உயிர் நலமாக இருக்கும். மனம் தியான நிலை வாழ்க்கையில ஒன்றி இருக்கும்போது அமைதியாக இருக்கும். மௌனம் தற்சோதனை என்ற அளவுல நாம நம்ம உயர்த்தி கொண்டே வாழும்போது சாமி சொல்லக்கூடிய அந்த சங்கல்பம் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ஆகும். அதே போல விவேகானந்தர் சொல்லக்கூடிய அந்த சங்கல்பம் வலுவாக இருக்கும் அளவிற்கு மனம் உணர்ச்சி பெருக்குகளால் அலைக்கழிக்கப்படாது இருக்கும் என்று சொல்லி சொல்றாங்க. இப்போ வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் என்ற அந்த வாழ்த்து சுவாமிஜிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இறைநிலை உணர்த்தியது. குஜராத்தி மொழியில இந்த இல் என்ற உச்சரிப்பு இருக்கு, நம்ம தமிழ் மொழியில தான் அந்த இல் என்ற உச்சரிப்பு இருக்கு. நாம் உணர்ந்து அந்த நுனி நாக்கு மேலெண்ணத்துல தொடும்போது இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுது. நமக்கு அந்த தெய்வீகத்தன்மை எப்பவுமே நமக்குள்ள இருக்கும் என்று சொல்லி நாம் எப்பவும் இந்த வையகத்தை வாழ்த்தி கொண்டே வாழக்கூடிய அந்த ஒரு பழக்கத்துக்கு நாம் வரணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வள.